So yes, I welcome him to talk a few words.
I think she got confused between Gautam Menon and the two Menons. விடுதலை 1 ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபில்ம். ஆனால் படம் ஐ மீன் வந்து ஆக்ஷன் பில்டாகி விஜய் சேதுபதி சார் கன் எடுத்த உடனே சூரி வந்து ஷூட் பண்ணாதீங்கன்னு சொல்லி அப்படியே நின்றுடுச்சு. இப்போ செகண்ட் பார்ட்டில் நிழல்ல பின்னாடி உக்காந்துருக்கிற அந்த லீடர் வெளியே வந்து ரொமான்ஸ் பண்ணுறாரு, லவ் பண்ணுறாரு, விஷயங்கள் கற்றுக்கிறாரு, மற்றவங்கக்கிட்ட ஞான ஒளி கொடுக்குறாரு. ஒரு போர்க்களமே ஆரம்பித்து விட்டு ஐ மீன் ஒரு ஸ்டேட்டை பற்றி எரிக்க போகிறாரு. So Vijay Sethupathi full on action in this film. And ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு பாட்டு பைத்தியம்தான். இப்போ மணி சார் எப்போவுமே சொல்லுவார், நீங்கள் வந்த டைம் நீங்கள் ராஜா சார் கூட ஒர்க் பண்ணல, டக்கு டக்கு டக்குன்னு டியூன் வரும், பட்டன் ப்ரெஸ் பண்ணியா டியூன் வந்துகிட்டே இருக்கும். இப்போ எனக்கு சான்ஸ் கிடச்சிருக்கிறது அவர் படத்தில் நடிக்கிறதுக்கு தான். எனக்காவது ஒரு நாள் அவர் இசைக்கு நான் ஒரு டைரக்ஷன் பண்ணணும்னு இன்னும் நான் ஏங்கிட்டு இருக்கேன். கிரேட் சாங்ஸ், கிரேட் இமோஷன்ஸ், எல்லா இடத்துலையும் சத்தம் இருக்கும்போது இந்த படத்தில் இசையும் மெட்டும் அந்த ஒரு பொறுமையும் அழகும் தெரியுது. என்னோட நெருங்கிய நண்பன் மிஸ்டர் சஞ்சய் சுப்பிரமணியம் ரொம்ப வருஷமாக நமக்கு தெரியும். கர்நாடக சங்கீத மேடையில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் இவரை நிற்க வச்சுட்டு ஒரு 7th standard பையன் மாதிரி பாடுறாரு, சூப்பர். அண்ட் நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே இந்த ஜிஎன்பி பாட்டு யார், எம்டி ராமநாதன் பாட்டு, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். But it's great to see him coming here. And இந்த பாட்டு ரொம்ப அழகாக பாடியிருக்கீங்க. And finally Mister Vetrimaran sir is coming out with his ideology. இந்த படத்தில் கிளியராக தெரியும், ஒரு அணைந்து போன ஒரு போர், ஒரு போராட்டம், மறந்து போன ஒரு ஓடிக்கல், ஒரு தலைவர், அவரே நம்ம வெற்றிமாறனோட மனத்திரையில் அவங்க திருப்பி எழுந்து வந்திருக்காங்க. விடுதலை 2க்காக waiting. And this time no backing off like <laughs> Vada Chennai 2, Viduthalai 2 is coming. And thank you Elred Kumar, thank you Isaignani sir, and thank you Mr. Vijay Sethupathi and Suri and Bhavani and everybody. And I'm enjoying, I hope to see the film like all of you. Thank you.
இந்த படம் பார்த்துட்டு, அதாவது Part 1 பார்த்துட்டு என்னை திட்டாதவங்களே இல்லை.
அந்த பெருமை வந்து வெற்றிக்கு தான் சேரணும். Thank you, thank you Vetri. You know how grateful I am to you. ஆனால் ஒருத்தர் வந்து என்னை கூப்பிட்டு, அவரோட ஸ்டூடியோ கூப்பிட்டு பாராட்டி, என் கூட வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி பேசி மரியாதை பண்ணி அனுப்புனார் ராஜா சார். அந்த தருணங்களை நான் மறக்கவே மாட்டேன். Thank you. இதுக்கு காரணமாக இருந்த வெற்றி, thank you very much again. Elred sir, thank you. என் கூட நடித்த Vijay Sethupathi sir, Soori sir, Bhavani, all of you, thank you sir, thank you, thank you so much. And எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் நன்றி, வணக்கம்.
வெற்றி அண்ணன் தான் எனக்கு ஃபஸ்ட்டு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் வாய்ப்பு கொடுத்தாரு, அப்புறம் நடிக்க வாய்ப்பு கொடுத்தாரு, அவர் சொல்லிக்கிட்டே போகலாம் அண்ணன்ட்ட. அதனால் வெற்றி அண்ணன் இல்லாமல் சினிமா எனக்கு இல்லை. அதனால் வெற்றி அண்ணன் எல்லா படத்துலையுமே நான் இருப்பேன், அதே மாதிரி இந்த படத்தில் இருப்பேன். அதனால் எப்போதும் வெற்றி எனக்கு நன்றி.